kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டு ஸ்டைலில் கிடைக்கக்கூடிய முட்டைக்கோஸ் பொரியல். இது 100% கல்யாண வீட்டு ஸ்டைலில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இதுக்கு ஒரு சீக்ரெட்டும் இருக்குது, அதை நான் வீடியோ எண்டில் சொல்லியிருக்கேன், பார்த்துக்கிட்டு வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு சின்ன கேரட் எடுத்து தோல் நீக்கிட்டு இது போல் சீவி எடுத்துக்கோங்க. முட்டைக்கோஸை நல்லா தின்னா ஒன்று போல் இது போல் சீவி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முட்டைக்கோஸை ஒன்று போல் நல்லா தின்னா பூ போல் சீவி எடுக்கிறதுக்கு இது போல் பஜ்ஜி சீவும்ல அந்த கட்டையை பயன்படுத்தி சீவி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட இது போல் சில்வரில் இல்லைன்னா இது போல் மரக்கட்டையில் வச்சுருப்பீங்கள்ல பஜ்ஜி செய்கிறதுக்காக, அதில் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் தின்னா சீவி எடுக்கிற அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெங்காயம், கேரட், அப்புறமா முட்டைக்கோஸ், இதை மூணையும் சேர்த்துட்டு இது கூடவே 3 டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பும் சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பு சேர்த்துட்டு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு கல்லுப்பும் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு பெரிய டம்ளரில் 3/4 டம்ளர் அளவு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. இந்த எல்லா பொருளையும் சேர்த்ததுக்கப்புறமா நம்ம இதை கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு வேக வச்சுக்கோங்க. முட்டைக்கோஸ் வேக வைக்கும் போது மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு அடிபாகம் நல்லா வெந்திருக்கும், மேல்பாகம் வேகாமல் இருக்கும். அதை அடிபாகத்தை மேலேயும் மேல்பாகத்தை அடியிலையும் கலந்து விட்டுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு மூடிட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, முட்டைக்கோஸ் நல்லாவே வெந்து வந்திருக்கு. நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே அப்சர்வ் பண்ணிட்டு வந்திருக்கு. இப்போ நம்ம நல்லா வெந்திருக்கா, உப்பு டேஸ்ட் போதுமான்னு பார்க்கலாம். எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, நான் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கிட்டேன். நீங்களும் செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக இருந்தால் விட்டுருங்க, பத்தலைன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அதில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் அளவு கடுகும் உளுந்தும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கடுகு உளுந்து பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வரதளவு வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மட்டும் ஜீரகமும் சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பும் நல்லா பொன்னிறம் வதங்கி வந்ததும் ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட 3 பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நமக்கு முழுசாக வதங்கி வரணும் அப்படிங்கிறது இல்லை, ஒன்று பாதியமாக வதங்கி வந்தாலே போதும். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருக்கோம்ல முட்டைக்கோசு, அது கூடயே இதையும் சேர்த்துருங்க. வாசனைக்காக ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகளையும் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை மூடி அளவு தேங்காயை திருவி சேர்த்துக்கோங்க. சேர்த்ததுக்கப்புறமா நான் சொன்னேன்ல கல்யாண வீட்டு கோஸ் பொரியலுக்கு ஒரு சீக்ரெட்டு, அது இதுதான். கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இது போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெயும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கடைசியாக தேங்காய் எண்ணெய் சேர்க்கறதுனால இந்த கோஸ் பொரியல் நல்லா வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக ஜீரகமும் கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெயும் சேர்த்தோன்னா தான் அந்த கல்யாண வீட்டு பொரியல் டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எல்லாமே செஞ்சு முடிச்சிட்டோம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுல்ல, வெள்ளையாக நல்ல டேஸ்டியாகவும் இருந்தது. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் ஒரு முட்டைக்கோஸ் பொரியலை செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி வந்ததுன்னு என் கூட கமெண்டில் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.